கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பலருக்கும் தெரியாத தொள்ளாயிரம் வருஷம் பழமையான சிவன் கோவில். திருவண்ணாமலை கோயிலை விட பழமையான சிவலிங்கம் இருக்கக்கூடிய சிவன் கோவில். சேரர்களால் லிங்க பிரதிஷ்டாபனை, சோழர்களால் கோவில் கட்டுமானம், ஹொய்சலர்களால் பெயர் மாற்றம், இது அனைத்தையும் கண்ட கோவில். ஹொய்சல மன்னர்களால் சோமேஸ்வரன் கோயில் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட திருக்கோவில். வாருங்கள் தெரிந்து கொள்வோம் இன்றைய Travel Pokkishamத்தில் பாரூர் ஸ்ரீ சோமேஸ்வரன் திருக்கோவில். ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறது கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூர்ல அமைந்துள்ள ஸ்ரீ சோமேஸ்வரர் திருக்கோயில் தான். கிருஷ்ணகிரி இல்லைன்னா காவேரிப்பட்டினத்துல இருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவுல தான் பாரூர் அமைஞ்சிருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும், இது மினி தஞ்சாவூர்னே சொல்லலாம். நூத்தி முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயரால உருவாக்கப்பட்டதா நம்பப்படுகிற இந்த பாரூர் ஏரி சுமார் அறுநூறு ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியால சுமார் ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் விவசாய நிலம் பயன்பெறுது. இந்த ஊரை பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நெல் பயிரும் தென்னை மரமே பச்சை பசேன்னு ரொம்ப ரம்யமா காட்சி தருது. இந்த ஒரு அழகான பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய கிராமத்தை குட்டி தஞ்சாவூர்னு கூப்பிட்டே தான் ஆகணும். இந்த ஒரு கிராமத்துல தான் நம்ம இப்போ தொள்ளாயிரம் வருஷம் பழமையான சிவன் கோயிலை பார்க்க போறோம். இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சிவலிங்கம் சேரன் காலத்துலன்னு சொல்லப்படுது. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் பழமையானது. ஸோ அந்த டைம்ல கோயிலோட கட்டமைப்பு எதுவுமே இல்லை. இங்க இருக்கக்கூடிய லிங்கம் திருவண்ணாமலை கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே பிரதிஷ்டாபனை செஞ்சிருக்கிறது தான் இந்த உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. அது கூடவே அம்மன் சந்நிதி மற்றும் சூரியன், சந்திரன், ராகு, கேது மற்றும் காலபைரவர் இவங்களுமே சேரன் காலத்துல இருந்து இருக்கிறதா நம்பப்படுது. இங்க இருக்கக்கூடிய சிவன் கிழக்கு பார்த்த மாதிரி உக்காந்துருக்காரு. கோயிலோட என்ட்ரன்ஸ்ல நீங்க நந்தியை பார்க்கலாம். நந்தியை பார்த்து உள்ள நுழைஞ்சிங்கன்னா ஸ்ட்ரைட்டா நீங்க சிவனை பார்க்கலாம். சிவனோட வலது மற்றும் இடதுபுறமா துவாரபாலகர்கள் இருக்காங்க. பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல காசால மன்னன் மற்றும் விக்ரம பாண்டியன் அவங்க காலத்துல இங்க இருக்கக்கூடிய சிவனை ஈசானீஸ்வரன் அப்படின்னு கூப்பிட்டிருக்காங்க. இந்த கோயில்ல சிவன் சோமேஸ்வரராகவும் அம்மன் திரிபுர சுந்தரியாவும் நம்மளுக்கு காட்சி தராங்க. கோயில் உள்ள நுழைஞ்சதும் லெஃப்ட் சைட்ல நீங்க சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் மாணிக்கவாசகர் சிலையை பார்க்கலாம். கொஞ்சம் முன்ன போனீங்கன்னா முருகர், வள்ளி மற்றும் தேவயானையோட காட்சி தராங்க.
மகனே காண்பதெல்லாம் உனது முகம், அது ஆறு முகம். காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே. பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் வருவாய் குகனே வேலையா.
மூலவரான சோமேஸ்வரர் உங்கள் பார்வைக்கு.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாய.
அம்மன் ஸ்ரீ திரிபுரசுந்தரி ரொம்ப அழகா காட்சி தராங்க. அவங்களுக்கு இந்த கோயில்ல நந்தியே வாகனமா இருக்காங்க. கோயிலோட வெளிப்புறத்துல வந்தா நிறைய கல்வெட்டுகளை பார்க்கலாம். இங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன் தான் நம்மளுக்கு இந்த கல்வெட்டு எல்லாமே காமிச்சது. அந்த கல்வெட்டு மேல பெயிண்ட் அடிச்சதுனால அது கொஞ்சம் கிளீனா தெரியல இப்போ. கோயிலோட வெளி பிரகாரத்துல விநாயகர், ஆஞ்சநேயர், சிவன், காலபைரவர், சந்திரர் மற்றும் நாகர், ஸோ இவங்களுக்கான தனி சன்னதியும் இருக்கு. அதே மாதிரி நீங்க கோயிலை வலம் வரும்போது நிறைய கல்வெட்டுகளை பார்க்கலாம். கோயில் எவ்வளோ பழமையானதுன்னு உங்களுக்கு அந்த இடத்துல தெரியும். இந்த கோயிலானது முதல்ல ஈசானீஸ்வரன் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டுள்ளது. அப்புறம் பதிமூணாம் நூற்றாண்டுல ஹொய்சலர்கள் ஆட்சிக்கு கீழே இந்த கோயில் வந்த பின்னாடி வீர ராமநாராயணன் அவரோட தந்தையான சோமேஸ்வரன் அப்படின்ற பெயரை இந்த கோயிலுக்கு மாற்றி ஸ்ரீ சோமேஸ்வரர் அப்படின்னு இந்த கோயிலுக்கு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க.
ಅವ್ರದ್ದಾ? ಹಾಂ, ಅದೇ ನೀನು ಹೇಳು, ಎಷ್ಟು ವರ್ಷ ಹಳೇದಂತ. ಎಷ್ಟು ವರ್ಷ ಹಳೇದು ಈ ದೇವಸ್ಥಾನ?
Nine hundred and nine nine hundred and years old.
Nine hundred years ಓಲ್ಡಾ?
வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் சந்நிதி.
ಗಣಪತಿನಾ?
நீங்க ஒன்ஸ் கோயில் என்ட்ரான உடனே நீங்க பிள்ளையாரை பார்க்கலாம். என்னடா இது கன்னடால பேசுறானேன்னு நினைக்காதீங்க. அவர் வந்துட்டு இந்த கோயிலோட பூஜாரியோட பையன். அவர் வந்துட்டு மைசூர்ல இருந்து வந்திருக்காரு.
ಈ ಗಣಪತಿ ಹೆಸರೇನು?
கோயில வலம் வரும்போது நீங்க நிறைய சிவனோட சிலையை பார்க்கலாம். சுதை சிற்பமா சிவன் சிலை, முனிவர்களோட சிலைய கல்வெட்டா பதிச்சிருக்காங்க. இந்த ஊருக்கு ஏன் பாரூர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷன்ல அதை பத்தி நீங்க ஷேர் பண்ணலாம்.
ಅಲ್ಲಿ ಒಂದಿದ್ಯಾ?
சிவனும் பார்வதியும் அழகா காட்சி தராங்க சுதை சிற்பத்துல.
ಬಂದೆ.
முனிவர், அவர் பக்கத்துல பிள்ளையார்.
மற்றும் ஒரு முனிவர் பக்கத்திலேயே இருக்காரு. பெருமாளும் பத்மாவதியும் அழகா காட்சி தராங்க பக்கத்திலேயே. அதே போல இந்த கோயிலை சுத்திலும் நிறைய சீக்ரெட் பேசேஜ் முன்ன இருந்ததாகவும் இப்போ அது இல்லை, க்ளோஸ் பண்ணியிருக்கதாகவும் சொல்றாங்க.
ಇರುತ್ತೆ.
மறுபடியும் சிவன் சிலை, நடராஜர் ஆனந்த தாண்டவத்துல அழகா காட்சி தராரு.
ಇಲ್ಲ.
இந்த மாதிரி குட்டி குட்டி நிறைய சிவனோட சிற்பத்தை நீங்க கோயிலை வலம் வரும்போது பார்க்கலாம்.
ಬಾ.
காலபைரவர், அம்மன்.
ಏರಿಗೆ ಹಾಕಂಗ ಬಾರೂರ್ ಏರಿನಾ?
இந்த கோயில்ல இருந்த இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இந்த கோயில்ல ஒரு கிணறு இருந்துச்சு.
ಹಾಂ, ಆಯ್ತು.
அது கோயிலோட பின்புறமா இருந்துச்சு. அந்த கிணத்துல வரக்கூடிய தண்ணி உப்பு தண்ணியா இருந்தாலும் அந்த தண்ணியை யூஸ் பண்ணி சமைக்கும் போது சாப்பாடுன்றது அவ்வளோ ருசியா
ಏರಿ ನಿಮ್ಗೆ.
ಅಯ್ಯೋ, ಹತ್ತಕ್ಕಾಗಲ್ಲಪ್ಪ.
இருக்குமா. அந்த தண்ணிக்காகவே நிறைய பேர் கிட்டத்தட்ட பத்துலேருந்து பத் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வந்து அந்த தண்ணி எடுத்துன்னு போவாங்க.
ಬೇಡ ಬೇಡ.
ஆனா இப்போ அந்த கிணறு இல்லை, அந்த கிணறை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ.
ನಂದಿ ಎಲ್ಲಾನು ಫುಲ್ಲ.
பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் இந்த கோயிலை சுற்றிலும் நிறைய மர்மங்கள் இருக்கு. அதே போல நிறைய வரலாறும் இருக்கு. உங்களுக்கு இந்த கோயிலை பத்தி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் தெரியும்னா கமெண்ட்ல அதை பத்தி நீங்க உங்களோட இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணலாம். நீங்க பாரூர்காரங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.